தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். யார் இந்த வேடன்? தமிழர்களால் கொண்டாடப்படும் நபர் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். ஒரு தமிழர் இன்னொரு தமிழரை பாராட்டி பேசுகிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கு தெரியும். ஆனால் ஒரு மலையாளத்தில் பாட்டு பாடுற ஒரு நபரை எதற்காக இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாடுறாங்க அப்படின்னு அவரை பற்றி தெரிந்துக்கும் போது தான் நம்மளால் உணர முடியுது. பல மேடைகளில் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது தான், தமிழர்கள் வந்து ஆகப்பெரிய மனிதநேயவாதிகள், அன்பை அள்ளி கொடுப்பாங்கன்னு. ஒரு வாட்டி அவர்களுக்கு துணையாக ஒரு விஷயம் பேசிட்டிங்கன்னா உடனே அவர்கள் வந்து உங்களை தூக்கி கொண்டாடுவார்கள். அப்படித்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேடன்கிற நபருடைய ஒரு பாடல் வரிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈழ மக்களுடைய வலிகளை பற்றி பேசுகிறது, இன்னும் அந்த தாகம் அடங்காமல் புலிகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்ணுற பாடல் வரிகள்லன்னு ஒன்று அப்படி தூக்கி கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எவனுமே பேசுகிறதுக்கு பயப்படுறது யோசிக்கிற விஷயத்தெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணியிருக்காரு இந்த வேடன். பலஸ்தீனிய மக்கள்கள் படக்கூடிய அந்த அவதியிலிருந்து எல்லா விஷயத்தையும் பேசியிருக்காரு. சரி, முதல்ல இவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவருடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஹிரன்தாஸ் முரளி அப்படிங்கிறது தான் இவருடைய பெயர். ஆனால் அந்த பெயரை வேடன் ஏன் மாற்றினார்? பள்ளி பருவத்தில் இவருடைய நிறத்தை வைத்து அவர் காட்டுக்குள்ளே இருந்து வந்தவர் ஒரு காட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவன் ஒரு வேடன் அப்படின்று அங்கே எல்லாரும் அவர்களுக்கு ஒரு பெட்டை பேர் வைப்பாங்களே அந்த மாதிரி ஒரு பேரை வந்து அவருக்கு வச்சுருக்காங்க. ஸோ அவருக்கு வைத்த அந்த பெயரே வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு வரைக்கும் ஆமான் அதுதான் என்னுடைய பெயருங்கிற மாதிரி அவருடைய ரேப்புக்கு ஏற்ற ஒரு பெயராக அதையே அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. கேரளாவுடைய ஒரு பாடலாசிரியராக வராரு. ரெண்டாயிரத்தி இருபதில் முதன் முதலாக அவருடைய பாடல் வெளியீடாகுது, வாய்ஸ் ஆஃப் the voiceless அப்படிங்கிற பெயரில். இது உலகம் முழுவதுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு வெடித்து சிதறுகிறது, அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பை பெறுகிறது. அதன் பிறகு தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வேலைகளை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசில் இந்த விஷயத்தை செய்திருக்காருன்னா யாருமே நம்பவே மாட்டீங்க. அடுத்து பூமி நான் வாழும் இடம், பூமி நான் வாழும் இடம்ங்கிறத நான் தமிழில் சொல்கிறேன், அதை மலையாளத்தில் வச்சு இது பண்ணியிருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது. அதன் பிறகு மஞ்சுமல் பாய்ஸ்னு இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்ததில் அதில் வந்து முதல் பாடலாக அந்த குத்த தந்திரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடல் வரி, அந்த பாடலில் வந்து கொலா பண்ணி அவர் பாடியிருப்பார். இன்னும் இதை தவிர நிறைய வார்த்தைகள் பேசுவது, சாதி ரீதியான எதிர்ப்புகளை பற்றி பேசுகிறதுன்னு பல விஷயங்களை அவர் செய்திருக்காரு. இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். ஏன் இவரை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம தேடி போகும்போது தான் ஒரு விஷயம் தெரியுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேடன் அவர் வந்து திருச்சூரில் பிறந்த ஒரு கேரளா ஆளாக எல்லாருக்கும் அறியப்பட்டிருந்தாலும் அவங்க அம்மா நம் இலங்கை தமிழர், அதுவும் ஜாஃப்னாலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்கங்கிறத அவருடைய பாடல் வரிகள் மூலயமா அவர் பதிவு பண்ணியிருப்பார். அவங்க அதன் பிறகு தமிழகத்தில் வந்து ஊட்டியில் தான் தங்கியிருந்தாங்க. ஊட்டியில் இருக்கும்போது அவங்க வந்து ஒரு மலையாளியை வந்து அவங்க நேசித்து அவர்களை திருமணம் செய்த பிறகு அவங்க கேரளாவுக்கு போயிருக்காங்க. அதனால் இவர் தமிழர்னு சொல்கிறதா மலையாளின்னு சொல்கிறதாலாம் குழப்ப வேண்டாம். நம்மை பொறுத்தவரை அவர் தமிழர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அவருக்கு தமிழ் மேல் இருக்கிற அதீத பற்று அவருடைய இன்டர்வியூஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவருடைய நெஞ்சில் ஆ அப்படிங்கிற மாதிரி அவர் பச்சை குத்திருப்பார். அதற்கான காரணம் கேட்கும்போது அன்பு, அப்பா, அம்மா, அழகு, அறிவு, அஞ்சாமை அப்படிங்கிற அத்தனை விடயமும் வந்து பார்த்திங்கன்னா இதில் தொடங்குது. அதுதான் மிக முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு பண்ணியிருக்க அந்த விஷயம் வந்து மெய் சிலிர்த்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட அந்த வேடன் மீது ஏதாவது ஒரு வழக்கு, அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்த அரசியலுக்கு எதிராக இருக்கிறது. அந்த அளவுக்கு அத்தனை அடிமைப்பட்ட மக்களை பற்றியும் பேசணும்னு சொல்லிட்டு இப்போ தான் முப்பது வயது எட்டக்கூடிய அந்த பையன் அவ்வளவு அரசியல் விஷயத்தை பேசுகிறான்னு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே ஒரு வழக்கு பதிவு செய்து அவரது கழுத்தில் ஒரு புலி பல்ல மாட்டியிருக்காருங்கிறதுக்காகலாம் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. பின்னர் அது வந்து அவர் தாய்லாந்தில் வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு அவரை விடுதலையும் செய்தாங்க. ஸோ இந்த மாதிரி அவரை அடக்குமுறைக்கு உள்ளாக்க அங்கே கேரளத்திலே நிறைய வேலையெல்லாம் பலரும் பார்த்தாங்க. அதையெல்லாம் கடந்து இப்போ நிறைய பேர் அவருக்கு எப்படி சொல்கிறது, அங்கே சினிமா திரைப்பிரபலங்களை எப்படி பார்க்குறாங்களோ அதை விட அதிகமாக இவரை பார்க்குறதுக்கு திரைப்பிரபலங்கள் வந்து அவருடைய பாடல்களை கேட்குற அளவுக்கு உட்கார்ற அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்காரு. இதில் அவங்களுடைய தாயோட பங்கு மிக முக்கியமானது. அவருடைய வரிகள் இன்னும் அத்தனை மக்களுடைய வலிகளை பற்றியும் பதிவு செய்யணும். இவர் தமிழர்கள் கொண்டாட தகுதியானவராங்கிறத விட தமிழர்களை தவிர வேறு யாரும் பெரிதளவுக்கு இவரை கொண்டாடக்கூடாதுங்கிற அளவுக்கு நம்ம கொண்டாடுறோம். ஏன்னா அவ்வளவு முக்கியமான பல விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. அவருடைய அரசியல் கருத்துக்கள் இன்னும் சென்றடையணும். இன்னும் அதிகமாக அவர் வந்து நம்மளுடைய மக்கள் பிரச்சனையை ரொம்ப அதிகமாக பேசணும். ஏன்னா நம்மளை விட நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறத கண்ணால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியலனாலும் தாயினுடைய வார்த்தைகளால் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நபராக அவர் இருக்கார். அவங்க அம்மா அத்தனை விஷயத்துக்கும் சொல்லி வளர்த்துருக்காங்கன்னும் போது உண்மையிலே இவருடைய இத்தனை பாடல்களோட அந்த அம்மாவை நினச்சி நமக்கு ரொம்பவும் பொறாமையாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வலிகளை குழந்தைங்களுக்கு சொல்லாமல் இல்லை ஏதாவது பண்ணாமல் விடுவாங்க நம் தாய்மார்கள். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. மண்ணை விட்டு நம்ம வந்திருக்கோன்னா அந்த மண் நம் மண், நம்ம விரட்டி அடிக்கப்பட்டிருக்கோங்கிறத அந்த வலியை அந்த குழந்தைக்கு கடத்தி இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே உலக நாடுகளுக்கு எதிர்த்து ஒரு பாடலை வெளியிட்டு எங்களுடைய மண்ணில் எங்களை வாழ விடாமல் இது வரைக்கும் அடித்து விரட்டிகிட்டே இருக்காங்களேன்னு பதிவு பண்ணுறதெல்லாம் மிகப்பெரிய அசாத்தியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் வேடனது பாடல்களை கேட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடித்த பாடல்களையும் பாடல் வரிகளையும் பதிவு பண்ணலாம். நாம் அதிகமாக கொண்டாடப்படக்கூடிய நபராக இவர் இருக்கிறாரா அப்படின்னு உங்களது பார்வை என்னங்கிறதையும் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.